அன்னை வராகியை பஞ்சமி நாளினில் கண்டு வணங்கி வந்தாள் பெரும் இன்பங்கள் தங்கிட செய்திடுவாள், வரும் துன்பங்கள் தீர்த்திடுவாள். சிங்கத்தின் மீதினில் வந்தருள் செய்திடும் சிந்துர வண்ணத்தினாள் அன்னை செங்கையல் சங்குடன் சக்கரம் கொண்டவள் விஷ்ணுவின் அம்சத்தினாள். பச்சை நிறத்தவள் இச்சை கெடுப்பவள் பாதம் பணிந்து விட்டாள். அவள் உச்சத்திலே நம்மை ஏற்றிடுவாள், கொண்ட உள்வினை போக்கிடுவாள். சர்க்கரை வள்ளியும் செங்கரும்பும் தித்திக்கும் மாதுளமும் தினம் இஷ்டமுடனே கொண்டு படையலிட்டாள் அன்னையும் இன்புறுவாள். அண்டி வருபவர் வேண்டும் வரங்களை அள்ளி கொடுத்திடுவாள். செவ்வரளி மலரினில் பூஜை புரிந்திட புன்னகை செய்திடுவாள். விண்ணவர் மன்னவர் வந்து வணங்கிட வீர பராபரையும் வெற்றி தந்திடுவாள். கொண்ட நோக்கம் அதில் பல நன்மைகள் செய்திடுவாள். முக்கண் முதல்வனின் நெற்றிச் சுடரினில் அன்னை அவதரித்தாள். இந்த மக்கள் படும் துயரம் முற்றும் தகர்ந்திட முன்னை வினையறுப்பாள். வஞ்ச மனம் கொண்ட துஷ்ட பகைவரை தூர விரட்டிடுவாள். தினம் தஞ்சமென்று வரும் பக்தர் பக்கத்தில் அம்பிகை நின்றிடுவாள். அல்லல் படுத்திடும் பூத பிசாசுகள் அஞ்சி நடுங்கிடுமே. பெரும் தொல்லை கெடுப்பவள் வாத வழிகளையும் விட்டு விளக்கிடுமே. நோயில் படுத்தவர் தாயின் முகத்தினை எண்ணி துதித்து விட்டாள். அவர் தேகம் குளிர்விடும், காயம் மறைந்திடும், அன்னை மருந்திடுவாள். சோழர் பரம்பரை போற்றி பணிந்திட தஞ்சை அமர்ந்தவளே, உன்னை தூய மனத்துடன் தேடும் அடியவர் நெஞ்சில் உறைபவளே. நல்லவர் நெஞ்சினில் நித்தமும் உள்ளவள் ஞானவராகியுமே. நிலை கெட்டவர் வம்சத்தை வாழவும் வைப்பாள் குல தெய்வமும் சிந்தாமணியே. அங்கம் பிளந்திட சூரன் கழுத்தினில் சூலம் நிறுத்திடுவாள். அன்று சத்ருப்பினக்குடல் குத்தி கிழித்தவள் பேய்களுக்குணவிடுவாள். சப்த கன்னியரில் அஞ்சுக்குரியவள் பஞ்சமி நாயகியே.
இவள் சக்தி வடிவினல் மெச்சத் தகுந்தவள் சங்கரி சாம்பவியாம். கோலத்திருவிழி கோடிச் சுடரொளி கருணை புரிந்திடுமே. அதை கண்ணும் அதை காணும் கணத்தினில் மாய மனத்தினில் கர்வம் அழிந்திடுமே. ஐயும் கிளி என தொண்டர்கள் போற்றிட வையம் வருபவளே. எங்கள் மெய்யும் சிலிர்த்திட கண்கள் குளிர்ந்திட உந்தன் தரிசனமே. எங்கள் மெய்யும் சிலிர்த்திட கண்கள் குளிர்த்திட உந்தன் தரிசனமே. அம்மா உந்தன் தரிசனமே.